மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவருளாலும் சோழி பிரசனம் தொடர்ந்து பார்த்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது மழை வருவதற்கு முன் குடை வைத்துக் கொள்பவன் புத்திசாலி. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் நம்மை நெருங்கும் பொழுது அதை தவிர்க்க முடியாவிட்டாலும் கூட தாங்கிக் கொள்கின்ற ஒரு மனோ தைரியம் பெறுகின்ற சூழ்நிலையை நமக்கு இல்லாட்டா கூட நம் கிரகங்கள் தரும். அந்த வகையில பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை சந்திக்கின்ற சூழ்நிலை, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, பயம் கலந்த அச்சம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய sani Peyarchi. அதுல நம்ம முதல்ல யாரை சந்திக்க போறோம்னா sani Peyarchi மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் இடைப்பட்ட காலம். நான் சொன்னேன் அல்லவா, சற்று கவனமாக இருந்து விட்டார், சற்று நிதானமாக இருந்து விட்டார், சற்று எச்சரிக்கையாக இருந்து விட்டால் Sani Bhagavan உடைய பாதிப்பிலிருந்து நாம் தப்பித்து விடலாம். அது எப்படி என்பதைத்தான் இப்ப சொல்ல போறேன். மாயன் மயன நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும் பொழுது துலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. குறிப்பா பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் பஞ்சம சனியாக இந்த ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாதிப்புகள் இருந்தாலும் பிரச்சனைகள் இருந்தாலும் இடர்பாடுகள் இருந்தாலும் அது தலைக்கு வந்தது தலைப்பையோடு போன மாதிரிதான். எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் கூட அதை எதிர்த்து போராடுகிற ஒரு மனோ தைரியத்தை பெற்றிருந்தீர்கள். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் ரோக சனியாக வரப்போகின்றார். அந்த ரோக சனி, அதாவது ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய இந்த ரோக சனியாக இருப்பதனால அது எவ்வாறு இருக்க வேண்டும், இந்த காலகட்டத்துல கிரகங்கள் எவ்வாறு இருக்கு, அதைத்தான் இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். துலாம் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை, நான் சொன்னேன் அல்லவா, வருவதற்கு முன் வெள்ளம் வருவதற்கு முன் அணை போட்டு விடுவது எந்த விதத்துல நம்ம ஒரு பாதுகாப்பு. அந்த வழியில பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா புயல் வருதுன்னா ஒன்னா எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்படுகின்றது, ரெண்டு ஏற்றப்படுகின்றது, மூன்று ஏற்றப்படுகிறது என்பதெல்லாம் புயலினுடைய தாக்கம் தான். அதிலிருந்து நாம் எவ்வாறு தற்காத்துக் கொள்வது என்பதைத்தான் அது சொல்லுது. அந்த வகையில் தான் நான் சொல்ல போற இந்த இருபத்தி ஏழு நாட்கள் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரக்கூடிய சனி பெயர்ச்சியை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன் பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பஞ்சம சனியாக இருந்து முழுமையான பலனை, அதாவது நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல குழந்தை, நல்ல தொழில் அத்தனையும் அமைந்தும் அது முழுமை பெறாத ஒரு சூழ்நிலை, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டாத ஒரு சூழ்நிலை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் சந்தித்து வந்தீர்கள். ஆனால் இப்ப Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் அவர் எப்படி பார்க்கிறாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசியை ரோக சனியாக வரப்போகிறார். கவலையே பட வேண்டாம். ஆயிரம் இருந்தாலும் கூட எத்தனையோ ஒரு Sani Bhagavan உடைய பாதிப்பு மட்டுமா, அவர் இருந்து காப்பதற்கு மற்ற கிரகங்கள் துணை செய்வதையும் நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில ஐந்தாம் இடத்துல சனி, சூரியன், புதன் இணைந்து இருக்கின்ற ஒரு சூழ்நிலை தான். குறிப்பா சொல்ல போனா ஆறில் உள்ள ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் செவ்வாயும் அனுகூலமாக இருக்கின்றார். குறிப்பா ஒரு முக்கியமான விஷயம், இந்த இருபத்தி ஏழு நாட்கள ஒரு பெரிய ஆபத் பாந்தவா அனாதை ரட்சகான்னு சொல்ற மாதிரி செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். அருமை. இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தியானது பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல துலாம் ராசிக்கு பொன் வைக்கும் இடத்து பூ வைக்க பொன் வைக்கும் இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆறில் உள்ள ராகு நற்பலன்களையும் எண்ணங்களையும் பூர்த்தி செய்து வைப்பார். குரு சுப பார்வை கிடைப்பது கிரக நிலைகள் அனுகூலமாக இருப்பதைத்தான் காட்டுகின்றது. எதையும் விழிப்புணர்வு இருப்பதில் நல்லது. குறிப்பா சொல்ல போனா குருவினுடைய சுப பார்வை கிடைப்பதனால தொழிலும் சரி வாழ்க்கையிலும் சரி ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை. தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன தொழில், நிம்மதி இல்லாத ஒரு மனநிலையை சந்தித்த உங்க வாழ்க்கையில நிம்மதி பெறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பா சொல்ல போனா ராசிநாதன் களத்திரக்காரன் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதனால இதுவரை இருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் அகன்றுவிடும். புதிய தடைகள் வராமல் பார்த்துக் கொள்வார். புது முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். அஷ்டமத்து குருவின் ஆதிக்கம் இருப்பதனால உற்சாகத்துடன் செயல்பட்டு ஆச்சரியமான வகையில நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய சூழ்நிலையும் குரு பகவான் அமைத்து தருவார். சூரியன் தன் வீட்டை தானே பார்க்கின்றார். சுபகாரியங்கள் ஈடுபடுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரத்துல ஏற்கனவே நமக்கு நிறைய அனுபவம் இருக்குங்க. இவன் நல்லவன், இவன் நம் வாழ்க்கைக்கு துணை வருவான் என்றெல்லாம் ஏமாந்த கதை தானே. யாரை நம்பினோமோ அவனே முதல் எதிரியாக மாறிய ஒரு சூழ்நிலை தானே. அந்த நிலை மாறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கவலையே பட வேண்டாம். அனுபவம் ஒரு முறை தடுக்கி விடலாம், ஒவ்வொரு முறையும் தடுக்க முடியுமா? வாழ்க்கை என்பதெல்லாம் யார் யாருக்கும் உதவி செய்வதற்காக பிறக்கவில்லை. தன் கையே தான் உதவி என்பதை போல ஒரு அருமையான சந்தர்ப்பம் இருபத்தி ஏழு நாட்கள். அதனாலதான் நான் இந்த தூரம் நான் மயன் மயங்களை பேசுறேன். குறிப்பா செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார் அல்லவா? ரெண்டு ஏழு இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். அந்த செவ்வாய் பலம் பெறுகின்ற நேரம் அற்புதமான நேரங்க.
குறிப்பா சொல்லப்போனா முன்னேற்றம் கூடும், புதிய முயற்சிகளை வெற்றி கிடைக்கும். ராசிக்கு அதிபதியாகவும் அதே நேரத்தில் அஷ்டமாதிபதியாகவும் களத்திரக்காரர்கள் சுக்கிரன், மூணு ஆறுக்கு அதிபதியாக விளங்குபவர் குரு, ரெண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை பெறுகின்றார்கள் இந்த குறுகிய காலத்துல. இந்த இருபத்தி ரெண்டுல மாசி பதினொன்றாம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகின்றார். புதன் நீச்சம் பெறுவது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். விரையாதிபதி நீச்சம் பெறும் நல்ல நேரங்க, நல்ல வாய்ப்புகள், சிக்கன் நம்ம புடிச்சுக்குவோம். விரயத்திற்கு வரவு வந்து கொண்டே இருக்கும். புதன் விரயத்தை பொறுத்த வரைக்கும் வரவை தந்து கொண்டே இருப்பார். வியாபாரத்தில் போட்டிகளும் பொறாமைகளும் இருந்தாலும் கூட அதை எதிர்கொள்கிற மனோ தைரியமும் தன்னம்பிக்கை வரும். என்னை பொறுத்தவரை சனி ஒருவரே. என் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் ஒரு அற்புதமான ஆலயம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் கருத்துல அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அவங்க கையாலேயே அபிஷேகம் பண்ணுங்க. நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம். Sani Bhagavan ஐ பொறுத்த வரைக்கும் பயம் வேண்டாம், அச்சம் வேண்டாம், நடுங்க வேண்டாம், கலக்கம் வேண்டாம். ஒரு மனிதனை உயர்த்தி பார்க்கிற ஒரு அற்புதமான சக்தியும் அவனுக்கு உண்டு. தவறான மனிதனுடைய தொழில் தொடர்பு, தவறான மனிதனுடைய பழக்க வழக்கம் இருந்தால் மட்டுமே அவன் தன்னுடைய வலையை வீசுவான். அந்த வகையில மனதையும் சரி, மன ரீதியா உடல் ரீதியா தெய்வ பலமும் தெய்வ பலமும் துணை இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம், நல்ல வாய்ப்பு. கவலையே பட வேண்டாம். இந்த இருபத்தி ஏழு நாட்கள்ல ஒரு பலம் வாய்ந்த மன ரீதியா உடல் ரீதியா நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம்.